ஏதோ ஒரு சூழ்நிலையில, கஷ்டமான நெருக்கடியான சூழ்நிலையில தேவன் நம்ம மேல அன்பாக தான் இருக்கிறாரா, நன்மை நடந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு யாராவது சோர்ந்து போயிருப்பீங்கன்னா, தேவன் என் மேல அன்பா இருந்தா எனக்கே அந்த வியாதி இது போகவே மாட்டேங்குதே, ஆண்டவரே தேவன் என் மேல அன்பா இருந்தீங்கன்னா என் வாழ்க்கையில ஏன் இவ்வளோ பெரிய கஷ்டத்தெல்லாம் நான் அனுபவிக்கணும், எனக்கு சந்தேகமா இருக்கு, என்ன மிஸ்டேக்கு, என்ன பிரச்சனை அப்படின்னு யாராவது வருத்தத்தோடு இருப்பீங்கன்னா கவலைப்படாதீங்க. இல்லை இல்லை, வசனம் சொல்லுகிறது தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்று மாறாதவர். அவர் உங்க மேல வச்சிருக்கிற அன்பு மாறவே மாறாது. அவருடைய அன்பும் அவர் உங்களை அழைத்த அழைப்பும் அவருடைய கிருபை வரங்களும் மாறாதவைகள். ஆமேன். எல்லாம் அறிந்துதான் உங்களை அழைச்சிருக்கிறார். அவருக்கு எல்லாம் தெரியும், உங்களை பத்தி எல்லாம் தெரியும். நீங்க என்ன செஞ்சீங்க, என்ன செய்ய போறீங்கன்னு வரைக்கும் தெரியும். ஆனாலும் அவர் உங்க மேல அன்பா தான் இருக்கிறார். கர்த்தர் உங்களை மன்னிக்கிறாரு, நேசிக்கிறாரு, உயர்வா என்றார். ஆனா மனுஷங்க அப்படி இல்லை இல்லையா? அதனாலதான் மனுஷங்கள் நிமித்தம் கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம். ஓகே, ஆனா தேவனுடைய கிருபையை சார்ந்து கொள்ளுங்க, தேவனுடைய அன்பையே நினைவு கூறுங்க. அவர் எல்லாவற்றையும் சரி செய்வார். அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை. சொல்லுங்க, என் வாழ்க்கையில நான் இன்னைக்கு அனுபவிக்கிற எல்லா பிரச்சனையிலிருந்தும் எல்லா கஷ்டத்திலிருந்தும் கர்த்தர் என்னை விடுவிப்பார். எனக்கு அன்பானவர்களே, நான் நிறைய பிரசங்கம் கேட்டிருக்கிறேன். நான் கஷ்டமான வலி நிறைந்த சூழ்நிலையில நிறைய ஊழியக்காரங்க, பெரிய பெரிய ஊழியக்காரங்க, இன்னைக்கு இருக்கிற எல்லா ஊழியக்காரங்களுடைய பிரசங்கம் நான் கேட்டு வளர்ந்தவன். சரிங்களா? இப்ப இருக்கிற கிரேஸ் பிரீச்சர்லேருந்து பழைய நியாயப்பிரமாணம் பிரசங்கியார்கள் வரைக்கும் பெரிய பெரிய ஊழியக்காரங்களுடைய எல்லாருடைய பிரசங்கத்தையும் நான் கேட்டு வளர்ந்தவன். ஏன்னா நான் 10 வருஷமா ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கிறேன். குறைஞ்சபட்சம் நான் சொல்றேன், அதிகபட்சம் நிறைய இருக்கு. நான் பிறந்ததுலேருந்தே, எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே நான் ஏசப்பாவை தான் கும்பிட்றேன். கிறிஸ்டின் ஸ்கூலில் படித்ததுனால அப்போ நிறைய வார்த்தைகளை கேட்டிருக்கிறேன், வளர்ந்துருக்கிறேன். அதே போல தான் நிறைய பிரசங்கங்கள்லாம் கேட்டிருக்கிறேன். சில பிரசங்கங்கள்லாம் கேட்டால் மனசுக்கு தேறுதலே வராது. நம்ம சூழ்நிலை அவ்வளோ டஃப்பாக இருக்கும். அவங்க பேசுறது மணி மாதிரி பழம் மாதிரி பேசுவாங்க, அவங்க கரெக்டாக தான் பேசுவாங்க. ஆனால் நமக்கு அது விளங்காது, நமக்கு அது நம்பவே முடியாது, கோவம் தான் வரும். இவங்க சொல்கிறாங்க இத்தனை ஆயிரம் வந்துச்சு, இத்தனை கோடி வந்துச்சு, இத்தனை லட்சம் வந்துச்சு, அப்படி அற்புதம் செஞ்சார், இப்படி அற்புதம் செஞ்சார், கடன் இப்படி அடைச்சிட்டாரு, வியாதியை இப்படி சல்லுன்னு ஒரு ஊழியக்காரர் தொட்டாரு, 85 கிலோ குறைஞ்சிட்டு செத்தவனை எழுப்பிட்டாரு, வீல் சேர்லேருந்து எழுப்பிட்டாருன்னு பயங்கரமாக கேட்டிருக்கிறோம். ஆனால் நம்ம வலியும் வேதனையும் அந்த வியாதியினுடைய தாக்கமும் அந்த பண கஷ்டத்தினுடைய அந்த நெருக்கமும் நம்மளை ஏற்றுக்கவே வைக்காது. நம்ம சோர்வாக தான் இருக்கும். என்னதான் உண்மையிலே உண்மையாக நடந்த சம்பவம் தான், அதை பேசுனா கூட நம்ம ஆத்மாவில் ஒரு சமாதானம் கிடைக்காது.
கஷ்டமாக தான் இருக்கும். சரிங்களா? அப்படி நான் அனுபவிச்சு தான் பேசுகிறேன். அப்படி வலி வேதனையும் விரக்தி அடைஞ்சவனா இருந்து, ஆனால் மறுபடியும் கர்த்தருடைய வார்த்தை அனுப்பி சுவிசேஷத்தை நாளே கட்டி எழுப்பி நம்ம கஷ்டத்திலிருந்து விடுதலை ஆக்கி மறுபடியும் நம்மளை வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார். அதை நான் உணர்ந்து பேசுகிறேன். அதனால் நம்ம பிரசங்கம் என்றைக்குமே ஜீவன் உள்ளது. அதனால் என்றைக்கு நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தேவன் உங்களை ரட்சிப்பார். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. நீங்கள் எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் பாவியை மன்னிக்கிறது தான் அவருடைய வேலை. ஏன்னா சிலுவையில் மொத்த கிரயத்தையும் கொடுத்துட்டார், உங்களுக்கு சேர்த்து தான். உங்கள் பாவத்திலிருந்து உங்களை விடுவிப்பதும் ரட்சிப்பதுமே தேவனுடைய சித்தம். அதுக்கான வேலையை அவர் செஞ்சிட்டே இருக்கிறார். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. நம்ம அதை உணர்ந்து கோஆப்ரேட் பண்ணிட்டோம்னா வாழ்க்கை சக்ஸஸ் ஆயிரும். ஓகே, அதுக்கான வேலைகள் தான் நடக்குது. அதனால் இன்றைக்கும் நீங்கள் எதுக்காவது கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்கன்னா, நம்பிக்கையற்ற நிலைமையில இருப்பீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன், அப்போஸ்தலர் பவுல் மரித்தோரை எழுப்பினவனுக்கு கூட ஒரு சமயத்தில் தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கை அற்று போயிட்டு, கப்பல் சேதம் வந்த பொழுது புயல் காத்து அடித்து பல நாட்கள் ஆச்சு அவங்க சூரியனை பார்த்து, ஒரே இருட்டு, பசி, பயம், எல்லாம் பயங்கரமான நெருக்கடியான சூழ்நிலை. யோசிச்சு பாருங்க. அப்படி ஒரு நம்ம இந்த பிரச்சனைக்கே இவ்வளோக்குள்ள வருத்தப்படுறோம், பயப்படுறோம், நம்பிக்கையற்று போயிடுறோம்னா, பவுல் அன்னைக்கு அப்பேற்பட்ட கப்பல் சேதம், கப்பல் கடல்ல மூழ்கிச்சுன்னா இல்லைன்னா கவிழ்ந்துச்சுன்னா சோலி முடிஞ்சுச்சு. கர்த்தர் மட்டும்தான் ரட்சிக்கணும். அப்பேற்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையில நாட்களும் அதிகமாயிட்டு பாருங்க. ஒரு நாள் பிரச்சனைனா நம்ம தைரியமா இருப்போம், 2 நாள்னா தைரியமா இருப்போம். ஒரு மாசமா ஒரு வருஷமா வருட கணக்கா நம்ம பிரச்சனை மாறவே இல்லைன்னு ஒன்று பயம் கொடுத்துரும். சரிங்களா? அப்படித்தான் பவுலுக்கு இத்தனை மாசம் இத்தனை நாட்கள் ஆகியும் பிரச்சனை சரியாகலையே அப்படின்னு அவனுக்கு பயம் அந்த இடத்துல தான் வருது. தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கை அற்று போயிட்டு பவுலுக்கு. அந்த நேரத்திலையும் கர்த்தர் அவனோடு பேசின வார்த்தை மறுபடியுமா அவனை பலப்படுத்தினது. கரங்களை தட்டி, அதுதான் சுவிசேஷம். சுவிசேஷம் நாம் ரட்சிக்கப்படுவதற்கு தேவ பலனா இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இதனை பார்க்கிற நீங்க யாராவது எந்த பலவீனத்துல இருந்தாலும், எவ்வளோ பெரிய கவலையிலையும் கஷ்டத்திலையும் இருந்தாலும், நான் உங்களுக்கு சொல்றேன், சுவிசேஷம் நீங்க கேட்கிற இந்த பிரசங்கம், இந்த ஆராதனையில நீங்க கலந்து கொண்டு கேட்கிற இந்த வார்த்தை தான் உங்களை ரட்சிப்பதற்கு, உங்க பிரச்சனையிலிருந்து உங்களை விடுவிப்பதற்கு, உங்களை தூக்கி எடுப்பதற்கு, காப்பாற்றுவதற்கு தேவ பலனா இருக்கிறது. கரங்களை தட்டி, ஓகே. அதனால நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் ஆராதனை கலந்து கொள்ளுங்க. தினமும் காலையிலையும் மாலையிலையும் கர்த்தர் நல்ல ஊழியத்தில் ஆராதனை உண்டு. புதுசா யாராவது பார்ப்பீங்கன்னா கலந்து கொள்ளுங்க, தொடர்ச்சியாய் கலந்து கொள்ளுங்க. வார்த்தையை கேட்டுட்டே இருங்க.
கவலைப்படாதீங்க. ஒரு நாளைக்கு ஒரு நாள் கர்த்தர் உங்களை தூக்கி உங்களை உயர்த்தி அநேகருக்கு மத்தியில சாட்சியா நிறுத்துறது நடந்தே தீரும். கரங்களை தட்டி. அதனால இன்னைக்கு யாராவது எவ்வளோ பெரிய கடன்ல இருந்தாலும், எவ்வளோ பெரிய வியாதியில இருந்தாலும், எவ்வளோ பெரிய குடும்ப சண்டை சச்சரவுல மனம் உடைந்து போயிருந்தாலும் கவலைப்படாதீங்க. நான் சொல்றேன், எழுதி தரேன், இல்லைன்னா என்னை வந்து கேளுங்க. உங்க இந்த நிலையிலிருந்து ஏசப்பா உங்களை காப்பாற்றுவார். இந்த நிலையிலிருந்து உங்களை தப்புவிப்பார், விடுவிப்பார், தாங்குவார், ஏந்துவார். ஓகே, கண்டிப்பா நீங்களும் ஒரு நாள் சொல்லுவீங்க, ஏசப்பா ரொம்ப நல்லவர், என் வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டத்துல இருந்து என்னை காப்பாத்தினார்னு கண்டிப்பா சாட்சி சொல்லுவீங்க. அப்ப எங்களை மறந்தா கூட பரவாயில்ல, ஆனா கர்த்தரை மறக்க மாட்டீங்க. ஓகே, காட் பிளஸ் you. மனதார ஆசீர்வதிக்கிறேன். ஒன்று.